புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் சென்னை பெருநகர மாநகராட்சி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு பரிசுகள் மற்றும் காசோலைகள் இப்பொழுது வழங்கப்பட்டது. பெருநகர் சென்னை மாநகராட்சியிலே பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தலா ஒரு லட்சம் இப்பொழுது வழங்கப்பட்டது. இருபது பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வியாண்டிலே பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மூவாயிரத்தி இருபத்தெட்டு மாணவர்கள், மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு மா மாணவியர்கள், ஆக மொத்தம் ஆறாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதினார்கள். அதில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு மாணவர்கள், மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு மாணவிகள் என்று ஆக மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த தேர்ச்சி பெற்றதிலே இருபது பள்ளிகள் நூறு சதவீதம் எனக்கு தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். அவர்கள் தான் இந்த பரிசு பெற்றார்கள். கடந்த ஆண்டில் பத்தொன்பது பள்ளிகள் தான் தேர்ச்சி பெற்றனர், நூறு சதவீதம். இன்றைக்கு இருபது பள்ளிகள், ஒரு பள்ளி கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதே போல சென்னை பெருநகர மாநகராட்சியில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய அரசு நடவடிக்கையின் காரணமாக சிறப்பு சலுகையாக பிஇ எம்பிபிஎஸ் படிப்பில் சேரும் மாணவ மாணவிகளுக்கு கலந்தாய்வின் போது ஐயாயிரமும் சேரும் போது நாற்பதாயிரமும் கல்வியாண்டு தொடக்கத்திலேயே மேற்படிப்பிற்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற மூணு ஆண்டுகளுக்கும் நாற்பத்தையாயிரம் வழங்கப்படுகிறது. மேலும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேரும் நூறு மாணவ மாணவியர்களுக்கு ஏழாயிரமும், ஆசிரியர் பயிற்சி நர்சிங் பயிலும் ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரமும், சட்டம் பயிலும் பதினைந்து மாணவ மாணவியர்களுக்கு பத்தாயிரமும் வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பில் நானூறு மதிப்பெண்கள், பன்னெண்டாம் வகுப்பில் ஆயிரம் மதிப்பெண்கள், பாடங்களில் நூறு மதிப்பெண் பெறும் மாணவியர்களுக்கு மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் புதுடெல்லிக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்படுகிறது. நூறு சதவீதம் வருகை புரிந்த மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்கு ஃபுல் அட்டண்டன்ஸ் வந்தவர்களுக்கு ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. சென்னை மழலையர் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு இலவச சீருடை மற்றும் இலவச குறுந்தகடுகள் வழங்கப்படுகிறது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இரண்டு செட் இதெல்லாம் எல்லாத்துக்கும் அம்மா அறிவித்த அத்தனை திட்டங்களும் நம்முடைய சென்னை பெருநகர மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அந்த பதினாலு வகையான திட்டங்கள் வழங்கப்படுகிறது. லேப்டாப், விலையில்லா சைக்கிள் எல்லாமே அனைத்தும் வழங்கப்படுகிறது. குழந்தைகள் விளையாடி மகிழ முப்பது தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கண்கவர் விளையாட்டு பூ பூங்காக்கள் சென்னை மாநகராட்சி சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எழுபது உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் கற்றல் கற்பித்தல் தொய்வின்றி சிறந்து மே மேலோங்க மின்னாக்கி பொருத்தப்பட்டுள்ளது. ஜெனரேட்டர். எழுபது உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பதினாலு நடுநிலை பள்ளிகளுக்கும் ஸ்மார்ட் கிளாஸ் ஸ்மார்ட் கிளாஸ் வசதி செய்யப்பட்டுள்ளது. தொடக்க நடுநிலைப் பள்ளி மாணவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சிறப்பான கணிப்பொறி கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. இருநூத்தி பதினோரு பள்ளிகளுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் ஒளித்திரை வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கணித திறனை வளர்ப்பதற்காக ராமானுஜம் மேத்ஸ் லேப் மற்றும் நிட் மேத்ஸ் லேப் போன்ற சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. மாநகராட்சி பள்ளி நூலகங்களுக்கு கூடுதலாக புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை சுப்ராயன் தெரு மற்றும் சைதாப்பேட்டையில் அம்மா உண்டு உறைவிடப் பள்ளிகள் துவங்கப்பட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி அடையப்பட்டுள்ளது. பொது அறிவை வளர்க்கும் வகையில் அனைத்து வகுப்புகளுக்கும் தமிழ் மற்றும் ஆங்கில நாளேடுகள் வழங்கப்படுகிறது.
பத்து பன்னெண்டு வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு மாலை சிறப்பு வகுப்பில் சோர்வின்றி படிக்க புரதச்சத்துடன் சுவையான சுண்டல் தினமும் வழங்கப்படுகிறது. அறு அறுபத்தைந்து மாணவ மாணவிகளுக்கு மாநில அளவில் தரம் பெறும் பொருட்டு சைதாப்பேட்டை மற்றும் செனாய் நகரில் உள்ள உண்டு உறைவிட பள்ளியில் தங்க வைத்து சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தேர்ச்சி பெற சேலஞ்சர்ஸ் வகுப்புகள் மூலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேற்கூறிய நடவடிக்கையின் காரணமாக மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கை, அம்மாவுடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை காரணமாக சென்னை மாநகராட்சி பள்ளிகள் இன்றைக்கு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் சிற சிறப்பான முறையிலே தேர்ச்சி விகிதம் அதிகரிக்கப்பட்டு இன்றைக்கு நூற்றுக்கு நூறு பெறக்கூடிய தேர்ச்சியும் இரநூறுக்கு இரநூறு பெறக்கூடிய தேர்ச்சியும் கூடுதலாக இருக்கிறது.